போயா போ, உனக்கு சின்னம்மா பெரியம்மான்ட்டு யாராச்சும் இருப்பாங்க. அவங்கள தேடி தேடி கால்ல விழு. நீ எங்களுக்கு சட்டே ஆக மாட்ட. டிவி பார்த்துட்டு மிச்சம் தின்னு, இதான் உனக்கு சட்டே ஆகும். ஜல்லிக்கட்டு எங்களுக்கு வேணும், அவசர நடவடிக்கை எடு. நீலாம் அங்க பேசுற இங்க பேசுறன்ட்டு எங்களுக்கு கதை விட்டுட்டு இருக்காத.
ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
ஸ்கூலுக்கு போக மாட்டப்போ. ஜல்லிக்கட்டு பத்தி நான் என்ன பேச போறதானே பாக்குறீங்க? ஏன் எனக்கு தெரியாதா? ஜல்லிக்கட்டு அப்படின்னா ஏர் தழுவுதல். அது எப்படி நடக்கும்னு தெரியுமா? ஒரு திமிலை ஒருவன் தழுவி 50 தடவை கடந்து நிற்பான். அவன் குளம் காப்பான். எஞ்சியவை வயல் புகும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு காளையோட முதுகுல இருக்க திமில பிடிச்சி அந்த காளையை 50 அளவு தாண்டறதுக்கு முன்னாடி அடக்கிட்டா அந்த காளை தோற்ற காளை. அப்படி இல்லாம 50 அளவு தாண்டி ஓடிடுச்சுன்னா அது ஜெயித்த காளை. அந்த ஜெயித்த காளையை வச்சுதான் இனப்பெருக்கம் செய்வாங்க. இதுதான் தமிழரோட மரபு, தமிழரோட வீரம், தமிழரோட பண்பாடு. ஏன் காளையை மட்டுமே குறி வைக்கிறாங்கன்னு தெரியுமா? காளை தளிச்சு செயற்கையா உருவாக்குன ஜெர்சி பசு மூலமா ஏவன் பாலை கொண்டு வரதுதான். அந்த பாலை குடிச்சா சுகர், கேன்சர் தான் வரும். எனக்கு என்ன மாதிரி குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க போறீங்களா இல்ல நோய் கொடுக்க போறீங்களா? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. ஜல்லிக்கட்டை ஆதரிப்போம், வாழ்வாதாரத்தை காப்போம்.